அனைவருக்கும் என்பிஎஸ் தமிழ் சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று ஒரு காணொலி வெளியிட்டோம். அந்த காணொலியோட தொடர்ச்சி தான் இந்த காணொலி. குவைத்தில் கொலை செய்யப்பட்ட இந்திய பெண்மணி தொடர்பான கூடுதல் விவரங்கள் வெளியாகியுள்ளது. குவைத்தின் மைதான் ஹவாலியில் நேற்று கொல்லப்பட்ட இந்திய பெண் அடையாளம் காணப்பட்டுள்ளார். கடந்த தினம் இந்தியரான நபரால் குத்தி கொலை செய்யப்பட்ட பெண்மணி இந்திய கர்நாடக மாநிலம் ஹவாரியை அடுத்த ராணிபன்னூர் பகுதியைச் சேர்ந்த முபஷீரா, வயது முப்பத்தி நாலு என்பது தெரிய வந்துள்ளது. நேற்றைய முன்தினம் கழுத்தில் கத்தியை குத்தி இறக்கிய நிலையில் கொடூரமாக அவர் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் இந்தியர் ஒருவரை கைது செய்தது. இதையடுத்து கொலையாளியின் புகைப்படத்தையும் உள்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டது. குவைத்தில் உள்ள இந்திய சமூகத்தின் மத்தியில் இந்த துயரமான சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொடூரமான கொலைக்கான காரணம் குறித்து கூடுதல் விசாரணை கொலையாளியிடம் நடைபெற்று வருகிறது. கொலை செய்யப்பட்ட பெண்மணியின் உடலை தாயகம் கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை இந்திய தூதரகம் மேற்கொண்டு வருகிறது. உயிரிழந்த முஷரகின் கணவன் பெயர் சையத் ஜாபர் என்றும் பெற்றோர் ராசுல் கான் மற்றும் நஜிமா பானு என்றும் கூடுதல் தகவலும் வெளியாகியுள்ளது. இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகளும் தெரிந்து கொள்ள என்பிஎஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட தகவலை எங்களுக்கு அனுப்பணும் அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுடைய தகவலை எங்களுக்கு தெரிவிக்கலாம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியம். நன்றி, வணக்கம்.